கார் மாத்துறதும் காலை மாத்துறதும் அவருக்கு ஒன்னும் புதுசு கிடையாது. ஏற்கனவே பல கால்களை பார்த்தவர். ஜெயலலிதா அம்மையார் இருந்த வரைக்கும் அந்த அம்மாவோட கால், அந்த அம்மா இறந்த உடனே சசிகலா அம்மாவோட கால், அந்த அம்மா ஜெயிலுக்கு அமிச்சிட்டு உடனே முதலமைச்சர் ஆகணும்னு திரு டிடிவி தினகரன் அவருடைய கால், அதன் பிறகு கொஞ்ச நாள் மோடியோட கால், அமித்ஷாவோட கால், இன்னைக்கு பர்மனண்டா திரு மோடியோட காலில் போய் சரண்டர் ஆயிருக்கிறார் திரு edappadi palanisamy அவர்கள்.
ஆமா, இவங்க எத்தனை கால்களை பிடிச்சாங்க நான் வரிசையா சொல்றேன் இருங்க. இவங்க அந்த முத்துவேல், Karunanidhi, ஸ்டாலின், உதயநிதி எத்தனை பேரது கால் இதுல வந்து உதயநிதிக்கு தெரியாமல் இருக்கலாம். முத்துவேல் Karunanidhi க்கும் ஸ்டாலினுக்கும் எல்லாம் நல்லா தெரியும். எத்தனை காலம் அவங்க தாத்தா பிடிச்சு வந்திருப்பாங்க. இன்னைக்கு அவர் உட்கார்ந்துருக்கிற இடத்துக்கு எவ்வளவு பல்ட்டி அடிச்சிருப்பாரு, எவ்வளவு இந்த தமிழ் இனத்துக்கு இந்த தமிழ் நாட்டுக்கு எவ்வளவு துரோகம் பண்ணியிருப்பாங்க தெரியுமா அந்த குடும்பம். இவங்க குடும்பம் எத்தனை பேர்த்துக்கிட்ட விழுந்ததுன்னு சொல்லட்டுமா? கச்சத்தீவை தார வார்த்தப்போ அன்னை இந்திரா காந்தி கிட்ட விழுந்தாங்க. எமர்ஜென்சி காலத்துல மேயர் சிட்டி பாபுன்னு ஒருத்தவங்க இருந்திருக்காங்க. இன்றைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மீது விழ வேண்டிய அடிகளை எல்லாம் அவர் தடுத்து தாங்கிக் கொண்டார், அதனால் உடல் நலிவுற்று இறந்து போனார்னு சொல்லுவாங்க. அந்த குடும்பம் எல்லாம் இன்னைக்கு எங்க இருக்குன்னு தெரியல. உயிரை காப்பாத்துன குடும்பம். அவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு திமுக என்ன வேலை நம்மளுக்கு எதுவும் தெரியல. எப்படி எல்லா தலைவர்களையும் அவ்வளவு அப்படி ஒரு அராஜகமாக அரெஸ்ட் பண்ணி அத்தனை பேர்த்துக்கும் ஒரு அந்த அரசாங்கத்தையே டிஸ்மிஸ் பண்ணி தெரியுமா? ஊழலுக்காக இந்தியாவிலேயே ஊழலுக்காக டிஸ்மிஸ் செய்யப்பட்ட அரசாங்கம் திமுக அரசாங்கம். முத்துவேல் Karunanidhi ஸ்டாலினுடைய தகப்பனாருடைய பீரியட்ல தான் நடந்தது. இப்போ இது மாதிரி அத்தனையும் காங்கிரஸ் தான் பண்ணுச்சு. அந்த காங்கிரஸோட நீங்க உறவு வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த காங்கிரஸ் காலில் மன்றாடி மன்றாடி நீங்க வந்து இவ்வளவு நாளா ஒட்டு உறவாடிட்டு இருக்கீங்க. என்னன்னு தெரியல, உள்ளுக்குள்ள என்ன இருக்கு, அப்படி என்ன அவங்க ரெண்டு பேருக்கும் அவ்வளோ இன்டாக்டா ஒரு உறவு இருக்குதுன்னு நம்மளுக்கு புரியல. இதே பிஜேபி கூட நீங்க உறவு வைக்கலையா? நாங்க ஒன்றும் அவ்வளோ, எங்க கட்சி ஒன்றும் அவ்வளோ உறவு வச்சு அவ்வளோ பெரிய பதவிகளை எல்லாம் நீண்ட நாட்கள் அனுபவிச்சு அதெல்லாம் பண்ணல. அதெல்லாம் பண்ணது நீண்ட நாட்களாக 5-6 அமைச்சர்களை வச்சுக்கிட்டு மத்திய அமைச்சர்களை, மகன் மத்திய அமைச்சர், பேரன் மத்திய அமைச்சர், மகள் ராஜ்யசபா எம்பி, இந்த மாதிரி வாரிசு அரசியலின் கோர முகம் திமுக அதை காட்டுறது. அகில இந்தியாவிலேயுமே எங்கேயுமே ஏதோ ஒருவர் வந்திருப்பாங்க, ஆனா இப்படி ஒட்டுமொத்த குடும்பமும் ஒரே சமயத்துல இத்தனை பதவிகளை அனுபவித்தாங்கன்னா அது திமுக தான். கொஞ்சம் கூட அவங்களுக்கு கூச்சமே கிடையாது. கொஞ்சம் கூட ஐயோ யாராவது கேட்பாங்களே 4 பேருங்கிற பயமே கிடையாது.